அனைவருக்கும் வணக்கம். ஏற்காடு போயிருந்தோம்லங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருள்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அங்கே என்ன ஸ்பெஷலோ அதுதான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, நம்ம பட்ஜெட்டுக்கு பொறுத்து அதுக்கு தகுந்தாப்புல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்தந்த ஊருக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏற்காடு ஸ்பெஷல் என்ன, ஃபில்ட்ரு காஃபி சூப்பராக இருந்துச்சுங்க. அப்புறம் காஃபி கொட்டை, கரம் மசால் வகைகள், மிளகு வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. மிளகு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். மிளகு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலை, இந்த மாதிரிலாம் அங்கேயே விளையிறதுனால நம்மளுக்கு வந்து எந்த கலப்படமும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக வந்து கிடைக்கும். அதனால் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக 100 100 கிராம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். மிளகு மட்டும் வந்து 1/4 கிலோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தேங்க. உண்மையாலுமே நம்ம கடையில் வாங்குகிற மிளகுக்கும் அங்கே வாங்குகிற மிளகுக்கும் நல்ல வித்தியாசம் வந்து இருக்குது. அப்படியே அங்கே மிளகு வந்து அங்கே வச்சுருக்காங்க. அதை மோந்து பார்த்தா மூக்கில் ஏறுதுங்க, அப்படியே உச்சந்தலைக்கு ஏறுது அந்த காட்டு. அவ்வளோ வாசம். அந்த உண்மையாலுமே மிளகோட வாசம் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத அப்போ தாங்க நான் வந்து பார்த்தோம். இத்தனை நாள் நம்ம என்னத்தடா தின்னோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. உண்மையாலுமே நான் மிளகு வாங்கும் போது யோசித்தேன், நம்ம வீட்டில் போய் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற மிளகை நம்ம போய் மோந்து பார்க்கணும். அதே மைண்ட் செட்டில் தான் நான் வந்து இருந்தேன். வந்தோடனே மோந்து பார்த்தேங்க, துளி கூட வாசம் இல்லை. அதோட இதையும் இதையும் வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது எல்லாம் நம்ம ஏற்காட்டில் வாங்கின மிளகெல்லாம் ஒன்று போல் இருக்குது. இதில் வந்து ஒன்று ஒன்று குட்டி குட்டியாக இப்படிலாம் இருக்குது. ஏதோ ஒன்று கலப்படம் பண்ணியிருப்பாங்க போலக்கு. சரி ஏதோ ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அங்கேயே விளையிறதுனால எல்லாமே வந்து விலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் போய் இப்போ என்கிட்டே வந்து தெரிஞ்சவங்க சொல்லியிருக்காங்க, ஏற்காடுலாம் போனேன்னா மிளகெல்லாம் சீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 கிலோ 2 கிலோலாம் நம்ம வாங்கிட்டு வரலாம் அப்படின்லாம் சொன்னாங்களா. நான் கூட யாராவது போனால் கூட நம்ம வாங்கிட்டு வர சொல்லலாம் அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க விலையே வந்து அதிகம். ஆனால் விலை அதிகம்னாலும் பொருள் வந்து நம்மளுக்கு தரமாக வந்து கிடைக்கிது. எந்த கலப்படம் இல்லாமல் சுத்தமான முறையில் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது பாருங்கள். அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து வேணும். நான் வந்து 1/4 கிலோ மட்டும்தாங்க வாங்கினேன். நம்ம பட்ஜெட்டுக்கு என்ன வாங்குமோ அதுதான் வந்து வாங்கினேன். அப்புறம் பிரியாணி இலை வந்து ஒரு பாக்கெட்டு, கிராம்பு வந்து ஒரு பாக்கெட் வந்து வாங்கினேன். பிரியாணி இலை அவ்வளோ பெருசு பெருசாக நல்லா வாசமாக சூப்பராக வந்து இருந்துச்சு. கிராம்பும் இந்த கிராம்புலேருந்து எண்ணெயே எடுக்காத, நம்ம கடையில் வாங்குறதுல வந்து எண்ணெயெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சக்கையை தான் வந்து கொடுப்பாங்களாம். இதில் வந்து அப்படியே அந்த எண்ணெயோடு அப்படியே வந்து கொடுப்பாங்களாம். இதுதான் வந்து ரொம்ப நல்லது. 2 கிராம்பு போட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் அது ஒரு 100 கிராம் சுருள் பட்டை எல்லாம் வாங்கினோங்க. அப்புறம் தேன் நெல்லிக்காய் அங்கே வந்து விற்றாங்க, அது ஒரு பாட்டில். ரோஸ் குல்கந்த் ஒரு பாட்டில் வந்து வாங்கினோம். இதெல்லாம் தேன் நெல்லிக்காய் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, இதான் முதல் முறையாக சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க. திடீர்னு வந்து பிளான் பண்ணணும், எதிர்பார்க்கவே இல்லை ஏற்காடு போகிறது. எங்கள் அத்தை பொண்ணு ஃபோன் பண்ணி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சொன்னால், இந்த மாதிரி வரோம் வா அப்படின்னா. சரி ஃபஸ்ட்டு வந்து எப்படி திடீர்னு சொல்கிற, எப்படி போக முடியும், ஏன்னா மாடு கன்று வச்சுருக்கவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். அதெல்லாம் நம்ம ஏற்பாடு பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ரிட்டன் வரணும் அப்படின்னோடனே சரி வா அப்படின்னா. அப்புறம் சரி சடனாக வந்து டக்குன்னு வந்து கிளம்பியாச்சுங்க. இவங்கெல்லாம் வந்து எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க. எனக்கு வந்து 3 அத்தைங்க, ஒரு பெரியப்பா இருக்காங்க.
எங்கள் அத்தை பொண்ணுங்க, எங்கள் அத்தையோட பொண்ணுங்க, அவங்க குழந்தைங்க, அப்புறம் எங்கள் பெரியம்மா, எங்கள் பெரியப்பாலாம் வரல. இன்னும் ஒரு சில பேர்லாம் வரல. இன்னும் எல்லாம் வந்திருந்தாங்கன்னா களை கட்டியிருந்துருக்குங்க. நான் வந்து சனிக்கிழமை அன்றைக்கி காலையிலே உதய காத்தாலேயே தக்காளி சோறுலாம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அவங்க புளி சாதம், லெமன் சாதம்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்னொன்று ஒன்று கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல தயிர் சாதம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இவங்க வந்து சப்ஸ்கிரைபருங்க, ஈரோட்லேருந்து வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு வீடியோலாம் பார்ப்பேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க கூட ஒரு ஃபோட்டோலாம் வந்து எடுத்தாச்சுங்க. என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாததுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நான் கனவுல நினச்சிருக்கேன். ஆனால் நான் நினச்சிட்டே இருந்திருக்கேன். ஆனால் இது இன்றைக்கி நிறைவேறினது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பிளாக் கலர் ஷால் போட்டிருக்கால அவள் தான் வந்து எங்கள் அத்தை பொண்ணு. இந்த பக்கம் இருக்கிறது எங்கள் பெரியம்மா, அந்த பக்கம் நிற்கிறவர் வந்து எங்கள் மாமாங்க. கிளைமேட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஊட்டி போல் இருந்துச்சு. ஏற்காடு போனவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் ஷார்ட்ஸ் போட்டிருந்த போதே நாங்களும் வந்தோம் நாங்களும் வந்தோம் அப்படின்னாங்க. செம்மையாக இருந்துச்சு. சொட்டர்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. எங்கள் வீட்டுக்கார்ட்ட அப்பயே நான் கேட்குறேன் எடுக்கலாமானதுக்கு, வெயில்லாம் குளிர்லாம் அவ்வளோக்கா இருக்காது, நார்மலாக இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாரு. ஆனால் போனாதாங்க காற்று, பயங்கரமான காற்று, சாப்பிடவே முடியல, தட்டெல்லாம் பறக்குது. அப்படி இருந்துச்சு கிளைமேட்டு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் போக போக பழகிருச்சு. அப்புறம் அங்கே பலூன்லாம் சுட்டுட்டு இருந்தாங்களா, அப்புறம் நானும் போய் எனக்கு ஆசை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 8 குண்டு 50 ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆளுக்கு ஒரு குண்டாக வந்து சுட்டோம் நாங்கள். நான் தான் ஃபஸ்ட்டு சுட்டேன், குருட்டாம்போக்கில் சுட்டேன். அந்த துப்பாக்கியை தூக்கணுன்னே பின்னாடி போகுது, அதை தூக்கவே முடியல. எங்கள் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணார். அப்புறம் நானும் அவரும் சேர்ந்து வந்து ஒரு பலூனை வந்து சுட்டாச்சு. அப்புறம் எங்கள் வாண்டுங்க குட்டீஸுங்க எல்லாமே வந்து ஆளுக்கு ஒரு ஒரு இது வந்து சுட்டாங்க. அப்புறம் வந்து செம்ம குளிராக, சரி வாங்க எல்லாம் சூப்பராக போய் சோளக்கதிர் அங்கே இருந்துச்சு காணு, நல்லா சுட சுட சுட்ட கதிர், வேக வச்ச கதிர் எல்லாமே இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கும், அவங்க கையில் கொடுக்கும்போது ஆவி பறக்குது, எங்கள் கையில் வந்து பார்த்தா ஜில்லுன்னு ஆயிடுதுங்க. அப்புறம் வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு சோளக்கதிர் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்பலாம் வந்து எடுக்கலை. ஏன்னா சொந்த பந்தத்தை பார்த்தோன்னா ஒரு சந்தோஷம் வந்து ஆயிடுச்சு. சரி வீடியோ எடுத்துகிட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி ஆயிடுது. ஏன்னா அவங்க கூட பேசுகிறது இப்படியா, அந்த வீடியோ எடுக்கிற அந்த இதே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் தான் அப்பப்போ ஒரு ஒரு கிளிப்பாக எடுத்து எடுத்து வச்சுருந்தாரு. நல்ல வேளைக்கு அதுவாது இருந்துச்சு. ஒரு சிஸ்டர்னால் சிஸ்டர் லாங் வீடியோ இந்த மாதிரி போடுங்க அப்படின்னாங்க. ஆனால் பிளான் பண்ணிட்டு தான் போனோம், நம்ம அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கலான்ட்டு. ஆனால் அது முடியவே இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்தாச்சு. அப்புறம் ஃப்ளவர் ஷோலாம் வந்து போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக நான் அப்பப்போ கிள்ளி பார்த்துக்கிட்டேன், நம்மளாம் ஏற்காட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த மாதிரிலாம் வெளியில் வந்து போனதே இல்லை. அப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து ஹேண்டிகேப் தான், பேர் சொல்ல விரும்பலை. எப்படி சிஸ்டர் நீங்கள் எப்படிலாம் வெளியில் போகிறீங்க, உங்களை யாராவது பார்த்தாங்கன்னா உங்களுக்கு கூச்சமாக இருக்காதா, எப்படி நீங்கள் எப்படிலாம் போகிறீங்க, எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, என்னை அதனாலே நான் வெளியிலே போகிறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் போகிறத பார்த்தா எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எதுக்கு நம்ம வந்து வெக்கப்படணும், அடுத்தவங்களை நம்ம பார்த்து அடுத்தவங்க போனால் நம்மளை கேவலமாக பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம யோசித்து அடுத்தவங்களுக்காகவே நம்ம வந்து இருந்தோம்னா நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு அர்த்தமே வந்து கிடையாது. நம்மளுக்கு என்ன பிடிக்குது, அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாமல் அடுத்தவங்களுக்கு வந்து எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம நம்ம வாழ்கிற வாழ்க்கை தாங்க வந்து சந்தோஷமாக இருக்கும். நான் வெளியில் போகிறேன், நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. யாரையுமே நான் வந்து சட்டையே பண்ண மாட்டேன், நான் யாரையுமே நான் பார்க்க மாட்டேன். இந்த உலகத்தில் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன், நான், என் பொண்ணு, என் வீட்டுக்கார், அவ்வளோதான். நிறைய பேர் வந்து என்னை பார்ப்பாங்க, எல்லாமே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஒரு சில பேர் பார்க்குற விதத்தையே வச்சு நான் வந்து கண்டுபிடிப்பேன். ஒரு பேர் மேலேருந்து இப்படி கீழே பார்ப்பாங்க, பார்த்தா பார்த்துக்கோங்க. ஒரு சில பேர் இப்படி பார்த்தோன்னே ஸ்மைல் பண்ணுவாங்க, நானும் ஸ்மைல் பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லாரும் போலையும் நம்மளும் அவ்வளோதான். இதில் வித்தியாசம் எதுவுமே இல்லை. இப்போ வந்து அவங்க எல்லாம் வந்து நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. நம்ம வந்து என்ன உட்காந்து வீல் சேரில் வந்து போகிறோம். நம்மளால் நடக்க முடியாது, அதனால நம்ம வீல் சேரில் வந்து போகிறோம், அவ்வளோதான். இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. முதல்ல நம்ம மனசுக்குள்ளே அதை கொண்டு வந்துக்கணும். நம்மளும் எல்லாரும் போலையும் தான், நம்மளுக்குள்ளே எந்த குறையும் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வை நம்மளுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. பாருங்கள், நான் எந்த வீடியோலையுமே நான் யாரையுமே கவனிக்கவே மாட்டேன். எதை நம்ம பார்க்க போகிறோம், எந்த நம்ம அந்த இடத்துக்கு போகிறோமா, அதுங்க என்ன சந்தோஷம் இருக்குது, அதை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்ட்டு தான் போவோம். எங்கள் வீட்டுக்காரும் அப்படி தான். எல்லாரும் மனைவி ஜோடியாக கை பிடிச்சிட்டு போகிறாங்களே, நம்ம மனைவியை தள்ளிட்டு போகிறோம் அப்படின்ற அந்த உணர்வுகள்லாம் அவருக்கு எதுவுமே இருக்காது. இந்த நிலைமையிலையும் என் பொண்டாட்டி கூட நான் போகிறேனே, சந்தோஷமாக இருக்கிறேனே அப்படின்னு தான் அவர் நினப்பார். நாங்களும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டோம். நம்மளுக்கு கொடுத்துருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வந்து வாழ்வோம், அவ்வளோதாங்க. இப்படி தான் நான் வந்து இருப்பேன். இதில் எந்த கூச்சம், எந்த ஒரு அசிங்கம் எதுவுமே வந்து கிடையாது. நீங்களும் நல்லா லைஃப்பை வெளியில் போங்க, நாலு இடத்துக்கு போங்க, எல்லாரும் போலையும் நம்மளும் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த ஒரு மனசுக்குள்ள அந்த கில்ட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு வந்து தோணாதுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள் ஏற்காடு எப்படி இருக்குது. இதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து பகிர்ந்துக்கிட்டேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.